அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரியின் சிறப்புகள், அதனுடைய வரலாறு, அதை ஏன் நம்ம கொண்டாடுறோம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாங்க. நவராத்திரி என்றால் ஒன்பது இரவுகள் என்று பொருள். அமாவாசையை அடுத்து வரும் ஒன்பது நாட்கள் நவராத்திரி எனப்படுகிறது. பெண்களுக்கே உரித்தான இந்த நவராத்திரியின் சிறப்பு தெரியுமா? காளையர்களுக்கு ஓரிரவு சிவராத்திரி அல்லது வைணவர்களுக்கு வைகுண்ட ஏகாதசி. ஆனால் கன்னியருக்கு ஒன்பது நாள் நவராத்திரி. ஆண்டிற்கு நான்கு நவராத்திரிகள் உண்டு என்பது உங்களுக்கு தெரியுமா? சக்தியை சித்திரை மாதத்தில் வழிபடுவது வசந்த நவராத்திரி எனப்படும். ஆசாட நவராத்திரி ஆனி ஆடி மாதத்தில் வரும் நவராத்திரியாகும். புரட்டாசி மாதத்தில் வழிபடுவது பாத்ரபத நவராத்திரி அல்லது சாரதா நவராத்திரி எனப்படும். புரட்டாசி மாதம் அமாவாசை அடுத்த நாள் முதல் வரும் நவராத்திரியே மிக பிரதானமாக எல்லோரும் கொண்டாடுகிறார்கள். புரட்டாசி மாதத்தின் வளர்பிறையில் பிரதமை திதியில் ஆரம்பித்து ஒன்பது திதியுடன் பத்தாவது திதியான தசமி திதியுடன் நிறைவு பெறுகிறது. தை மாதத்தில் கொண்டாடப்படுவது சியாமலா நவராத்திரி. தை மாத அமாவாசை முதல் ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி பண்டிகை உருவானது எப்படி? எருமை உருவம் கொண்ட அரக்கிக்கும் கம்பன் என்பவனுக்கும் பிறந்தவன் தான் மகிஷாசுரன் ஆவான். அதனால்தான் மனித உடலுடனும் எருமை தலையுடனும் பிறந்தான். இவன் பிரம்மனை குறித்து பல ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்து தனக்கு யாராலும் மரணம் நேரக்கூடாது என்றும் அப்படி நேர்ந்தால் அது ஒரு பெண்ணால் தான் இருக்க வேண்டும் என்ற வரத்தை பெற்றான். இதன் பின் அவன் தேவர்களை துன்புறுத்தத் துவங்கினான். அன்னை சக்தி பெண்ணுருவம் பூண்டு தேவர்களை காக்க பூமியில் பிறந்தார். சக்தி தேவி மகிஷாசுரனுடன் போர் புரிந்து மகிஷாசுரனின் எருமை தலையை தனது சக்கரத்தால் வெட்டி வீழ்த்தினார். தேவர்கள் மகிழ்ந்தனர். மகிஷாசுரனிடம் போராடி போர் செய்து தேவலோகத்தையும் பூலோகத்தையும் காப்பாற்றியதால் மகிஷாசுரவர்த்தினி என்று சக்தியை போற்றினார்கள். ஒன்பது நாள் போர் செய்து பத்தாவது நாள் தேவி வெற்றி பெற்றதால் பத்தாம் நாள் விஜயதசமி என்று கொண்டாடப்படுகிறது. நவராத்திரியில் முதன்மையாக திகழ்பவர்கள் யார் யார் தெரியுமா? மகிஷாசுரன் மற்றும் அன்னை சக்தி இருவருமே. நவராத்திரியின் தனிச்சிறப்பே இது முழுக்க முழுக்க பெண்களுக்கான பண்டிகையாகும். அம்பாளுக்குரிய பண்டிகைகள் எவ்வளவோ இருந்தாலும் அவற்றுள் முக்கியமானது ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படும் மிகச் சிறப்பு வாய்ந்த நவராத்திரி விழாதான். இந்த நவராத்திரி பண்டிகை புரட்டாசி மாத வளர்பிறை பிரதமையில் தொடங்கி விஜயதசமியில் நவராத்திரி முடிகிறது. முதல் ஒன்பது நாட்களில் முப்பெரும் தேவியரை வழிபட வேண்டும். முதல் மூன்று நாட்கள் துர்க்கையின் வழிபாடு, நடுவில் உள்ள மூன்று நாட்கள் லட்சுமி வழிபாடு, கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி வழிபாடு. முப்பெரும் சக்திகளில் ஒவ்வொரு சக்திக்கும் மும்மூன்று அம்சங்கள் உள்ளன.
துர்க்கை, மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, லக்ஷ்மி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்மி, சாமுண்டி. நவராத்திரியின் போது இந்த ஒன்பது தேவியர்களையும் முறையாக வழிபடுகிறோம். ஒரு தேவியை முதன்மையாகவும் மற்றவர்களை பரிவார அம்ச தேவதைகளாகவும் கொண்டாடுகிறோம். சரஸ்வதி பூஜை சிரவணம் என்ற நட்சத்திரம் உச்சமாகும் நாளில் நிறைவு பெறுகிறது. ஆயுத பூஜையாகவும் இதை கொண்டாடுகின்றனர். நவராத்திரியின் எட்டாம் நாளை மகா அஷ்டமி, அதாவது துர்காஷ்டமி என்றும், ஒன்பதாம் நாளை மகா நவமி என்றும் கொண்டாடுகிறோம். ஒன்பது நாட்கள் மகிஷாசுரனுடன் போரிட்ட தேவி பத்தாம் நாள் அவளை அம்பெய்து வதம் செய்தாள். இந்நாளே விஜயதசமி, வெற்றியின் திருநாள் என்று சொல்லப்படுகிறது. குழந்தைகள் கல்வியினை கற்க இன்றுதான் ஆரம்பிப்பார்கள். இன்று தொடங்கும் அனைத்து நற்காரியங்களும் வெற்றி தரும் என்பது நம்பிக்கை. நவராத்திரி முதல் தினம் தொடங்கி ஒன்பது நாட்கள் முழுவதும் காலையில் நீராடி சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்க்கை போன்ற பெண் தெய்வங்களுக்கு பூச்சூடி கற்பூரம், பழம் இதனுடன் நைவேத்தியம் செய்து தெய்வங்களுக்குரிய மந்திரங்களையும் கூறி வணங்க வேண்டும். நாளும் ஒரு வண்ணமயம். நவராத்திரியின் ஒன்பது நாட்களில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு வண்ணம் முக்கியத்துவம் பெறும். முதல் நாள் முதல் ஒன்பதாம் நாள் வரை அந்தந்த நாளுக்கான நிறத்தில் ஆடைகள் அணிந்து பெண்கள் பராசக்தியின் வெவ்வேறு அவதாரத்தை வழிபட்டு மகிழ்வர். இந்த நவராத்திரியை பற்றின பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா சிசிஸ் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இனி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.